நான் உட்காந்தாச்சு.
சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
ம்.
வந்தாச்சா?
ஆமாம்.
காப்பி போட்டு தரட்டா?
இப்போ தான் நானும் ஓனரம்மாவும் காப்பி குடித்தோம்.
அப்படியா?
காப்பி குடிச்சிட்டு தான் வண்டியை கொண்டு வீட்டில் விட்டுட்டு அந்த அம்மாவை இறக்கி விட்டுட்டு சாவியை கொடுத்துட்டு வாரேன்.
சரி.
சரி, ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னு சொன்னியே, என்னாச்சு? பெறப்படல, உட்காந்துருக்க.
புறப்படணும். ஒன்றும் இல்லை. என்ன செய்யன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். ஏன்னா வரவங்க எல்லாருமே நகை நட்டுன்னு போட்டுட்டு வருவாங்க. நம்மக்கிட்ட தான் ஒன்றுமே இல்லையே. அதான் எதை போட்டுக்கிறதுன்னு தெரில. ஒரு கம்மல் போடுறதா இருந்தால் கம்மல் கூட இல்லை. அதான் என்ன செய்யன்னு யோசிச்சுட்டே இருக்கேன்.
சரி, யோசிக்க என்ன இருக்கு, பரப்படுங்க போவோம். சரி, இந்த ஒன்றும் யோசனை வேண்டாம்.
என்னது இது?
என்னன்னு பாரேன்.
இது வளையல், கம்மல், செயின் எல்லாம் இருக்கு. ஏது இது?
ஓனரம்மா வீட்டுக்கு போனேன்னா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஆ, என்ன இருந்துச்சு? மாணிக்கம்,
சொல்லுங்கம்மா.
கார் எடுத்துட்டு வாங்க போலாம். என்ன நின்று என்னைய பார்த்துட்டே இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான்.
இல்லை பரவாயில்ல சொல்லுங்க, என்ன பார்த்துட்டே இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான். நான் கார் எடுத்து வரேன்.
இல்லை மாணிக்கம் நில்லுங்க, என்னமோ பார்த்து யோசிச்சுட்டே இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க.
இல்லை, எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் வெளியே போகணுன்னு சொன்னாங்க, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு.
சரி. ஆ.
அதான் நகை ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் உங்களை மாதிரினால ஒரு சின்ன ஒரு செயினாவது போட்டு போகணுன்னு ஒரு ஆசை. அதுக்கு தான் பார்த்தேம்மா, வேறு ஒன்றும் இல்லை.
ஓ, உங்கள் பொண்டாட்டியை நீங்கள் வெளியே ஏதாவது போட்டு கூட்டு போகணுன்னு நினைக்கிறீங்க.
போட்டு போட்டு போகணுன்னு நினைக்கிறேன். ஆமாம்.
ம், சரி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் வரேன். மாணிக்கம் இங்க வாங்க, இந்தாங்க
சொல்லுங்கம்மா. என்னம்மா?
பிடிங்க சொல்கிறேன்.
இல்லை சொல்லுங்க. நான்
இல்லை பிடிங்க நான் சொல்கிறேன். இது வந்து எனக்கு முன்னாடி நான் போட்ட தங்க நகை கிடையாது, கவரிங் நகை தான். ஏன்னா என்னால் தங்க நகைலாம் வாங்கி கொடுக்கறதுக்கு அளவுக்கு எனக்கும் வசதி கிடையாது. அதனால் நான் கவரிங் நகை, ஆனால் இதுவே 2000 3000 போகும். இதை போட்டு உங்கள் பொண்டாட்டிக்கு அழகு பாருங்க, சரியா?
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரி.
இதுதான் நடந்துச்சு.
ஓ,
அந்த அம்மாவுக்கு எவ்வளோ நல்ல மனசு தெரியுமா? சரி, இதை போட்டு வாங்க, நான் பார்க்கணும்.
ஆனால் இது எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க? ஏன்னா அவங்க கிட்ட நம்ம வாங்கினா நாளைக்கு ஏதாட்டும் ஒன்றுன்னா பேச முடியாது. எதுனாலும் நம்ம கொடுத்து இது பண்ணுறவங்க தானேன்னு சொல்லிட்டு நம்ம சம்பளம் கூட்டி கேட்டால் கூட அவங்க கொடுக்க மாட்டாங்களே. எதுக்கு இதெல்லாம் வேண்டாம் தாங்க?
ம்.
இது கவரிங்னாலும் இதுவே ஒரு 2000 3000 இருக்குமாங்க.
அதெல்லாம் 5000 ரூபாய்க்கு வேணும்.
ஆ, அப்புறம் எதுக்கு?
அதெல்லாம் அவங்க ஒன்றும் சொல்ல நினைப்பாங்க. நான் வாங்க மாட்டேன்னு சொன்னேன், அவங்க தான் வற்புறுத்தி தந்தாங்க.
ம்,
அதனால் ஒன்றும் இல்லை. சரி, போட்டு வாங்க, நான் பார்க்கணும்.
இதை போட்டு நீங்கள் பார்க்க போறீங்களா? அப்போ இதை போட்டால் மட்டும் நான் அழகா ஆயிடுவேன் எனக்கும்.
ஆமாம், போட்டு வாங்களேன்.
சரி போட்டோம்.
என்னங்க, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. போட்டோன்னே இவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா?
ஆசை தான், எல்லாத்துக்கும் ஆசை தான். வேறு என்ன செய்ய? இதை வாங்குறதுக்கும் நம்மகிட்ட காசு இல்லைல்ல.
எல்லாத்துக்கும் ஒரு நாள் நல்ல நாள் பிறக்கும். சரி.
சரி சரி, அப்போ நான் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வரட்டா?
வேறு சேலை எடுத்துகிட்டு வாங்க, இதோட நல்லாயிருக்கும்.
என்கிட்ட இதை விட நல்ல சேலையாக ஒன்றே ஒரு சேலை தானே இருக்குது.
அதை உடுத்திட்டு வாங்க.
அதே உடுத்திட்டு வரவா?
ம்.
சரி இருங்க, கிளம்பி வந்துடுறேன்.
ம்.